Praise the Lord. Praise the Lord. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு படி இன்று உங்களோட தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட அதிகாரம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று. இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றை தாவீது ராஜா எழுதினார். தாவீது ராஜா பத்சேபாளிடத்தில் பாவத்துக்கு உட்பட்ட பிறகு கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசி மூலியமாக உணர்த்தின போது, எச்சரிப்பின் வார்த்தை வந்தபோது அதை உணர்ந்தவராய், அது பாவத்தை உணர்ந்து தேவனிடத்தில் நிச்சயமாக கர்த்தர் மன்னிப்பார் என்று எழுதின ஒரு ஜீவனுள்ள ஒரு அதிகாரம். பிரியமானவர்களே, தாவீது அவர்கள் யாரையுமே குறை சொல்லலை, யாரையும் யார் மேலேயும் அவர் பழியும் போடலை. அவர் உணர்ந்தார். கர்த்தரின் எச்சரிப்பின் வார்த்தை வந்தபோது அதை உணர்ந்தார். கர்த்தரிடத்தில் மன்றாடினார். அப்போது எழுதப்பட்ட அந்த சூழ்நிலையில் எழுதப்பட்ட அதிகாரம்தான் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று. எத்தனையோ ரட்சிக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் பாவத்தில் தெரிந்தோ தெரியாமலோ சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் எச்சரிப்பின் வார்த்தை வந்து கொண்டே இருக்கிறது. மனம் திரும்புங்கள், கர்த்தரிடத்தில் மன்றாடுங்கள், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜீவனுள்ள ஒருவனும் அவருக்கு முன்பாக பரிசுத்தவான்களே கிடையாது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூணு ரெண்டு சொல்கிறது, ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாதினாலே அடியனை நியாயம் தீர்க்க பிரவேசியாதேயும். தேவனத்தில் மன்றாடுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த அதிகாரத்தை, இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றை உங்கள் இருதய பலகையில் எழுதி வைத்து ஒவ்வொரு நாளும் தேவனிடத்தில் மன்றாடுங்கள். கர்த்தர் அந்த பாவத்திலிருந்து உணர்த்தி உணர்த்தி உங்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவார்.
மனிதனால் இது கூடாது, ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என்னோட சேர்ந்து இந்த அதிகாரம் முழுவதையும் என்னோட ஜபத்திலேயே சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். இது அருமையான ஒரு அதிகாரம். ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜீவனுள்ள ஒரு வார்த்தை பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் உங்கள் இருதய பலகையில் அதை மனப்பாடம் பண்ணி எழுதி வைங்க. கர்த்தர் உங்கள் குடும்பங்களிலும் வாழ்க்கையிலும் எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார், விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நாம் சாத்தானிடத்தில் தோற்று போகக்கூடாது. ஒன்று பேதுரு ஐந்து எட்டில் சொல்வது போல, சாத்தானானவன் பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடிக்கொண்டு இருக்கிறான். அதில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும் பிரியமானவர்களே. என்னோடு சேர்ந்து இந்த அதிகாரத்தை முழுவதும் ஜெபத்தோடு சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். என் தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்கள்படி என் மீறுதல் நீங்க என்னை சுத்திகரியும். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்போதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கு நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கும். இது அறிக்கையிடுகிறேன். இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மையா இருக்க விரும்புகிறீர், அந்த நேரத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்போது நான் சுத்தமாவேன். என்னை கழுவியருளும், நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். நான் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்போ நீ நொறுங்கின எலும்புகள் களிகூரும். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உம்முடைய முகத்தை மறைத்து என் அக்கிரமெல்லாம் நீக்கருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலவரமான ஆவி என் உள்ளத்திலே புதுப்பியும். உம் சமூகத்திற்கு தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்தாவி என்னிடத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இரும். உம் ரட்சண சந்தோஷம் திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். என் தேவனே, என்னை ரட்சிக்கும் தேவனே, இரத்த பழிகளுக்கு என்னை நீங்களாக்கிவிடும். அப்போது என் நாவும் நீதியை கம்பீரமாய் பாடும். ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்போது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். பலியை நீ விரும்புவதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகனபலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கு இருக்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்டதும் நறுங்குண்ட இருதயத்தை புறக்கணீர். சியோனுக்கு பிரியத்தும் நன்மை செய்யும், எருசலேம் மதிலை கட்டுவீராக. அப்போ தகன பலியும் சர்வாங்க தகன பலியுமாக நீதியின் பலி பிரியப்படுவீர். அப்போ பீடத்தின் மேல் காளைகளை பலியிடுவார்கள். ஆமேன். அன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் இந்த அதிகாரத்தை உங்கள் இருதயத்திலும் சொல்லிக்கொண்டே இருங்க. கர்த்தர் எல்லா பாவங்களையும் விடுவித்து உங்களை வல்லமையாக ஆசீர்வதிப்பார். பெரிய நீங்கள் கர்த்தருக்காக எழுந்து பிரகாசிப்பீர்கள். ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. ஆமேன்.
சர்வ வல்லவர் தேவனே, இதோ என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் ஆண்டவரே உடைய பொற்பாதத்தில் இன்று நான் சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, பாவம் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த எவ்வளோ பாவங்கள் ஆண்டவரே, இந்த நேரத்தில் மன்றாடி கொண்டு இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும், சிக்கி கொண்டு தவித்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நேரத்தில் பரிசுத்த ஆவியானவரை கண்ணோக்கி பார்ப்பீராக ராஜா. இயேசுவின் நாமத்தில் அந்த கட்டுகளாம் உடையட்டும் ஆண்டவரே. சாத்தாங்களை பிடித்திருக்கும் எல்லா ஆண்ட பாவங்களும் இந்த நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் விடுவிப்பீராக ராஜா. ஒவ்வொரு தொடும் ஆண்டவரே, உச்சந்தாலும் உள்ளங்காலும் தொடுவீராக ராஜா. எல்லா கட்டுகளும் அறுக்கப்படட்டும் ஆண்டவரே என்று எல்லா சாப கட்டுகள், பாவ கட்டுகள், பரம்பரை கட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் கட்டவிழ்க்கப்படட்டும் ஆண்டவரே. அப்படி செய்ததுக்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே கண்ணோக்கி பாருங்க. அந்த தாவீது ராஜா மன்னித்தது போல ஆண்டவரே, அவர் வழிகளை சீர்படுத்தி தூக்கினது போல ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆண்டவர் வழிகளை சீர்படுத்தி தூக்குவீராக ராஜா. நீரே முன்னே சென்று கோணலான வழிகளை செவையாக்கும் ஆண்டவரே. அப்படி செய்ய போவதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க, ஜெபத்திலே இருங்க. உங்களுடைய முழங்கால்கள்லாம் முடங்கட்டும், தளர்ந்து போய் கைகள்லாம் கர்த்தர் உங்களை தேற்றுவார். அவர் தேற்றுவார், மனிதர்கள் அல்ல, கர்த்தரே உங்களை தேற்றுவார். முழங்கால பலப்படுத்துங்க, முழங்கால நில்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கலங்காதிருப்போமாக. ஆமென்.